அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும்போது சூரியன் சிம்ம ராசியிலையும் செவ்வாய் ரிஷப ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து மிதுன ராசியிலையும், புதன் பகவான் கடக ராசியிலையும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி பதினைந்தாம் தேதியிலிருந்து சிம்ம ராசியிலையும், குரு பகவான் மாதம் முழுவதும் ரிஷப ராசியிலையும், சுக்கிரன் சிம்ம ராசியிலையும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து, அதாவது ஆவணி பத்தாம் தேதியிலிருந்து கன்னி ராசியிலையும், சனி பகவான் மாதம் முழுவதும் கும்பராசியில வக்ரகதியிலையும், ராகு பகவான் மீன ராசியிலையும், கேது பகவான் கன்னி ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா தான் இருக்க போகுது. ஒவ்வொரு மாதமும் கடக்கிறதுக்குள்ள நிறைய பிரச்சனைகளை, அதிகமான சிக்கல்களை நீங்க சமாளிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. யாருடைய சொத்துக்கும் யாருடைய பிரச்சனைக்கும் யாருடைய விஷயங்களுக்கும் ஆசைப்படலைனாலுமே மனசளவுல போராட்டம்ங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. இந்த போராட்டங்களிலிருந்து வெளியில வர்றதுங்கிறதே பெரிய சவாலா இருக்கு உங்களுக்குங்கிறது தான் உண்மை. இந்த சவாலுக்கு நடுவுல இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குரு பகவானுடைய பார்வை பஞ்சம பார்வை கன்னி ராசிக்கு கிடைக்குது. கேதுவுக்கு குரு பார்வை கிடைக்கும் காரணத்தினால கேது சுபத்துவம் அடைந்து கொஞ்சம் கேதுவனுடைய பவர் கொஞ்சம் குறையும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான கிரகங்கள், லக்னாதிபதி சூரியன், குடும்ப ஸ்தானாதிபதியான புதன் பகவான், லாபஸ்தானாதிபதியான புதன் பகவான், உங்க முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன், தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் எல்லாருமே போய் பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தாங்க. ஆடி மாதம் டோட்டலா, அதாவது உழைத்தவர்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் லாபம் கிடைச்சிருக்கும். உழைக்காம இருக்கவங்களுக்கு ஜீரோ பர்சன்ட்ங்கிற லெவல்ல தான் இருந்திருப்பீங்க. இயல்பா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட நடக்காம வேதனைகளை ஏற்படுத்தி இருக்கும். மனசளவுல பல பிரச்சனைகள், போராட்டங்களை அதிகமா சந்திச்சிருப்பீங்க சிம்மராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல. யாருடைய வாழ்க்கையிலையும் கெடுதல் செய்யாத நீங்க, யாருடைய பணத்துக்கும் ஆசைப்படாத நீங்க, இந்த ஒரு மாதத்துல சின்ன சறுக்களை சந்திச்சிட்டீங்கிறது தான் உண்மை. ஆவணி மாதம் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் நிச்சயம் பிறக்கும். மூன்று முக்கியமான பயிற்சி இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பான யோக பலன்களை கொடுக்க போகுது. முதல்ல சூரிய பயிற்சி. சூரியன் பனிரெண்டு மாதங்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீட்டுல வந்து அமர்றார். உங்க லக்னாதிபதி லக்னத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இதுவே சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ். நீங்க சிம்ம ராசியா இருந்தாலும் சரி, சிம்ம லக்னமா இருந்தாலும் சரி, ரொம்ப பாசிட்டிவான விஷயம் இது. ஏன்னா லக்னாதிபதி அதுவும் சொந்த வீட்டுல ஆவணி மாதத்துல அமரும் போது ஒரு பவர், உத்வேகம் பிறக்கும். எதுவா இருந்தாலும் சரி நம்மளால முடியும், நம்ம பார்த்துக்கலாங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். எந்த இடத்துல எதை இழந்தீங்களோ, எந்த இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சீங்களோ, எந்த இடத்துல நீங்க அசிங்கப்பட்டு கை கட்டி வாய் பொத்தி நின்னீங்களோ அது அனைத்துமே தவிடு பொடியாகும் இந்த மாதத்துல. நீங்க நினைச்சதை தாண்டி முன்னேறுவீங்க. உங்க வளர்ச்சி பிரம்மாண்டமான வளர்ச்சியா இருக்கும். உங்களை கை கட்டி பேச வச்சாங்க இல்லையா, அவங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கான நாள் ரொம்ப தூரம் இல்லை, கிட்ட வந்துருச்சுங்கிறது தான் உண்மை. உங்க பேச்சு வழக்குல இருந்த சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மேலதிகாரியால ஒரு பிரச்சனை ரொம்ப படுத்துறாங்க, ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்துறார், வேலைக்கே போக வேண்டாங்கிற எண்ணம் வந்துருச்சு, நான் சுயமா பிசினஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன், ஆனா அவ்வளோ வலி வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கேன், பண கஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிற உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்கிறது தான் உண்மை. ஒரு புத்துணர்ச்சியா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்கும். தைரியமா இருக்கலாம் இந்த மாதத்துல. காரணம், உங்க தைரிய வீரிய ஸ்தானாதிபதி உங்க ராசிலேயே வந்து அமர்றார். உங்க சிந்தனைகள் செயல்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். சூரியன் உங்க ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு எதுக்கு வாழ்க்கை, நம்ம இருக்கிறத விட போறதே மேல்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த நிலைமை எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும். சிம்மராசி அன்பர்கள் தவறான முடிவு எடுத்துற வேண்டாம். வலுவான சில சந்தோஷமான வாழ்க்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அமைய போகுது. கடந்த காலகட்டங்கள்ல உங்களை சிக்கல்ல மாட்டி விட்டுருப்பாங்க, உங்க பேரை தப்பா யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க, உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயங்கள்ல உங்களை இன்வால்மெண்ட் பண்ணி உங்களை அசிங்கப்படுத்தினாங்க இல்லையா, அது அனைத்தும் இந்த காலகட்டத்துல தலைகீழா மாறும். வெற்றிகள் இந்த காலகட்டத்துல குவியும் சிம்மராசி அன்பர்களுக்கு. வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். சற்று அலைச்சல் அதிகமா இருக்கும் இந்த மாதத்துல. ஆன்மீக நாட்டம் அதிகம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். ஜென்ரலாவே சிம்மராசி அன்பர்கள் ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வந்தீங்கன்னா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் சிம்மராசி அன்பர்கள் இந்த மாதத்துல திருவலஞ்சுழி, சுவாமிமலை பக்கத்துல இருக்க திருவலஞ்சுழி வெள்ளை விநாயகர் ஆலயம் சென்று வழிபட்டு பாருங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஹெல்த் ரொம்ப படுத்துது, என்னால முடியல, எனக்கு வெளியில போறதுக்கே அசிங்கமா இருக்குங்கிற நிலைமையில இருக்கவங்களும் சரி, வேலையில தனக்கு போட்டியா இன்னொரு நபர்கள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறவங்களும் சரி, பணம் காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நீங்க லாக் ஆயிருந்தீங்கனாலும் சரி, கொடுக்கல் வாங்கல்ல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்குன்னாலும் சரி, ஒரு பெண்ணால மறைமுக பிரச்சனை இல்ல ஒரு ஆணால தேவையில்லாத சங்கடம், நம்ம பெயர் மானம் மரியாதை கெட்டுடும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப மனம் பயப்படுது, அது அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்கு இந்த வெள்ளை விநாயகர் ஆலயம் சென்று வருவதன் மூலமா இந்த வெள்ளை விநாயகர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். இதை விட இன்னும் பெஸ்டான ஒரு விஷயம், இந்த மாதத்துல நடக்கக்கூடிய புதன் பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்துல ஒரு பெரிய சந்தோஷம் நிலவும். குடும்ப வாழ்க்கை சுபமா போகும். கடந்த காலகட்டங்கள்ல புதன் பனிரெண்டுல மறைஞ்சிருந்ததுனால குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், வருமானத்துல அப்படியே டோட்டலா தடங்கள், உங்க வாயாலேயே உங்க பேச்சுனாலேயே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. லாபஸ்தானாதிபதி பன்னிரெண்டுல மறைஞ்சி லாபங்களை டோட்டலா ஆஃப் பண்ணிருப்பார். ஆனா இந்த மாதம் எல்லாமே தலைகீழா மாறப்போகுது. சூரியன் புதன் இணைந்து புதாதித்ய யோகத்தோட சஞ்சாரம் செய்யறாங்க. குடும்ப வாழ்க்கை சுபமா இருக்கும், பணவரவு தாராளமா இருக்கும். தன்னம்பிக்கையோட இந்த மாதத்தை நீங்க அணுகுனா வெற்றிகள் உறுதியா கிடைக்கும். அதே மாதிரி பணத்தை சேமிச்சு வைக்க இந்த மாதம் உன்னதமான காலகட்டம். சுக்கிரன் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகி ஆசைப்பட்ட விஷயங்களை, விருப்பப்பட்ட விஷயங்களை உங்களுக்கு கண்டிப்பா நடத்தி கொடுப்பார். ரொம்ப நாளா நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்போம். நம்ம ஒரு விஷயம் எதிர்பார்ப்போம், அது ஒரு விஷயம் நடக்கும். நம்மளை மீறி சில தவறுகள் நடக்கும், நம்மளையே அறியாம சில பிரச்சனைகள் நடக்கும். இது எல்லாத்திலிருந்துமே உடனடி சொல்யூஷன் இல்லாம ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் நீங்க எதிர்பார்க்கிறீங்க இல்லையா, அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். நிரந்தர தீர்வுகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஆசைகள் கரெக்டா தப்பா, நீங்க எதிர்பார்த்தது நியாயமா இல்லையா, உங்களுக்கு இது கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிற எல்லா விஷயமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெளிவா இருக்கும். மூன்று முக்கியமான விஷயங்கள் இந்த மாதத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும். முதல்ல பொருள், பணம் ஏதாவது வரவேண்டி இருந்தா அதெல்லாம் வரும். நீங்க வெளிநாடு போயிட்டு வரீங்க, உங்களுக்கு மறைமுகமா ஒரு நபர்னால சில ஆதாயம் ஏற்படணும் அப்படின்னா எல்லாமே நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அதிகமா நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் அதிகம் இந்த மாதத்துல கலந்துப்பீங்க. உங்க ஆரோக்கியம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளுக்கும் சின்ன மைனஸ் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு பெரும்பாலும் வராது. அடுத்து செவ்வாய் பெயர்ச்சி. பொதுவா செவ்வாய் லாபஸ்தானத்துக்கு வருவதால கடந்த காலகட்டங்கள்ல நிறைய உடல்நல தொந்தரவால லீவ் எடுத்திருப்பீங்க. குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியில்லாம இருந்திருக்கும், கணவனுக்கோ மனைவிக்கோ உடல்நலம் சரியில்லாம இருந்திருக்கும், அம்மா அப்பாவுடைய ஆயுள்ல கவனம் அதிகம் செலுத்திருப்பீங்க, ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டி இருந்திருக்கும், ஹெல்த் வைஸ் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர மாதிரி இருந்திருக்கும், சொத்து தகராறு ஒரு சிலருக்கு வந்திருக்கும், ஒரு இடம் கூட விற்கணும் வாங்கணும், இது முடியுமா, நம்மளால வீடு கட்ட முடியுமா, இல்ல ஏற்கனவே வீடு கட்டிக்கிட்டு இருக்கவங்க பாதியில நின்னுடுமா, ஒரு நகையை திரும்ப நம்மளால மீட்ட முடியுமா, இந்த மாதிரி நிறைய மனக்குழப்பம் இருந்தது இல்லையா? இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். நீங்க இதுதான் செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லாம தெளிவான வாழ்க்கை நடைமுறை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். பெண்களால ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் தீரும். மூன்றாம் நபரால ஏற்பட்ட சிறு சிறு பாதிப்புகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். புதுசா ஒரு வீட்டுக்கு குடி போறது, கிரகப்பிரவேசம் பண்றது, அதே மாதிரி புதுசா லேண்ட் வாங்குறது, நகை வச்ச நகையை அடமானத்திலிருந்து மீட்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த மாதத்துல நடக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான அமைப்புகள் இந்த மாதத்துல ஏற்படும். சனி பகவான் கலத்திரஸ்தானத்துல வக்ரகதியில இருக்கார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிறதுனால பதவிகளில் மாற்றம் எது வந்தாலும் சரி அதை மனசார ஏத்துக்கிட்டு செயல்படுங்க. வெற்றி உங்களுக்கு தேடி வரும். இந்த மாதம் ரொம்ப கவனமா இருக்க வேண்டி இல்லை, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு முக்கியமான காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவா மட்டுமே இருக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவும் உதவிகரமாகவும் இருக்கும். யோசிச்சு எந்த விஷயத்த நீங்க செஞ்சீங்கனாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.